Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நீயா ஆஹா இல்ல, சாரி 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 சாரி. எதுங்க வெறிநாய் கட்சிஷா? ஐயோ நீங்க வேறங்க. நீயா நானா அப்படின்ற ஒரு டைட்டில நாய் பாஷையில சொல்றோம். நீயா நானா அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் விஜய் டிவில ஓடுது இல்லைங்களா? இதே நம்ம சாதாரணமான எபிசோடு வரும்போது அந்த எபிசோடோட தலைப்பை வந்து நம்ம மனித பாஷையில சொல்லுவோம். இது பாருங்க ஸ்பெஷல் எபிசோடு, நாய்களை பாதுகாக்கிற எபிசோடு அப்படின்றத பாருங்க. அந்த நாய்க்கு புரியுற மாதிரி புரியுது இல்லைங்களா? புரியணும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப், ஓ சாரி, இது ஸ்பெஷல் எபிசோடு இல்லைங்களா? புரியலையா? ஐயோ அன்போட சொல்றாங்க. இது அன்பு வாய்ஸ். அன்போட சப்ஸ்கிரைப் யார் யார் பண்ணாம இருக்கீங்களோ அவங்க எல்லாம் பண்ணிடுங்கன்ட்டு அன்போட சொல்றோன்றோம். ஸ்ட்ரீட் டாக்ஸ், தெரு நாய்கள் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நீயா நானா. அந்த நிகழ்ச்சியோட தலைப்பு தெருநாய்கள் இல்லாத நகரம் வேண்டும். அந்த தலைப்புல ஒரு பக்கம் தப்பு, அப்படிலாம் இருக்கக்கூடாது. தெருநாய்களுக்கும் நகரத்தில் உரிமை உண்டு, இந்த தலைப்புல இன்னொரு பக்கம். தெருநாய்கள் இல்லாத நகரம் வேண்டும் சொல்ற அந்த குரூப் அந்த பக்கமோ, தெருநாய்களுக்கும் நகரத்தில் உரிமை உண்டுன்னு சொல்ற குரூப் இந்த பக்கமோ மாறி மாறி பாருங்க பேசும்போது. ஃபர்ஸ்ட் தெருநாய்களுக்கும் நகரத்தில் உரிமை உண்டுன்னு பேச தொடங்குறவங்க இப்படிதான் ஸ்டார்ட் பண்ணாங்க.
அப்படிங்கோ என்னன்னா லவ் you love you
tax கத்துது இல்லைங்களா, நாய்கள். அந்த குறைப்பதற்கு ஒவ்வொரு சத்தத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. லவ்வோட குறைக்கிறது, வெறியோட குறைக்கிறது, பசியோட குறைக்கிறது, இல்ல வேற யாரையாவது பார்க்க கூடாதவங்களை அந்த ஏரியால பாருங்க, இது வரைக்கும் பார்க்காத புதிய முகங்களை பார்க்கும்போது குறைக்கிற சத்தம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
இப்படி குறைக்கிற சத்தத்தை வச்சே அது என்ன மாதிரி மூட்ல இருக்குன்ட்டு கண்டுபிடிக்கக்கூடிய சர்வ நாய்களின் குணங்களை கரைத்து குடித்த வல்லவர்கள்
அப்படின்னா அது ஒரு மாதிரி வந்து நீட் ஹெல்ப் அப்படிங்கிற மாதிரி.
இந்த வல்லவர்கள், அதாவது பாருங்க, தெருநாய்களுக்கும் நகரத்தில் உரிமை உண்டுன்ற தலைப்புல பேசுற அந்த வல்லவர்கள் குரூப் எல்லாமே பாருங்க, கூட்டம் சார்பாள்கள் சம்பந்தப்பட்ட கூட்டம் தான் பாருங்க பெரும்பாலானவர்கள்.
ஓ ஓ ஓ அப்படின்னு சொல்லி வாலாட்டின்டே இருக்காருன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச ஆளு கீழே நிக்கிறா கீழே நிக்கிறா அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு அலர்ட் பண்ணி கொடுக்கும்.
ஏன் இப்படி? ஏன்னா பாருங்க, சார்வாள்கள் கூட்டம் தான் பாசமிகு கூட்டம்ட்டு வேற யாரும் சொல்லலைங்க, அவங்களதான் சொல்லிக்கிறாங்க. நாங்கெல்லாம் பெட் லவர்ஸ்ன்னு சொல்லி. இந்த பெட் லவர்ஸ் அப்படின்னு சொல்லின்னு வராங்க இல்லைங்களா, இந்த கூட்டங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு தகவல், உலகிலேயே அதிகமான ராபிஸ் நோயால் பாதிக்கப்படுவதும் அந்த ராபிஸ் நோய் பாதிப்பால் ஏற்படுகின்ற உயிர் இழப்புகள் எதுன்னா உலகத்திலே பாருங்க, நமது நாடு இந்தியா தான் நம்பர் 1ல இருக்கு. நமது நாட்டில் ஒட்டுமொத்தமா இருக்கிற தெரு நாய்களின் எண்ணிக்கை 6 கோடிக்கும் அதிகமானதுன்றாங்க. சோ இதை எப்படி தடுப்பது, இதற்கு தீர்வு என்ன? சமீபத்துல டெல்லி நகரில் இந்த தெருநாய்கள் மூலமாக ஏற்படுகின்ற உயிர் இழப்புகளை குறித்து உச்ச நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பு நாடு முழுக்க பத்தி எரிஞ்சுது. அதற்கு பிறகு பாருங்க, மிருக ஆர்வலர்கள், பெட் லவ்வர்ஸ் அப்படி இப்படின்னு ஒட்டுமொத்தமா எல்லாரும் சேர்ந்து வந்து உச்ச நீதிமன்றம் இந்த டெல்லியில் உள்ள தெருநாய்களை அகற்ற வேண்டும்னு கொடுத்த உத்தரவை எதிர்த்து அப்பீல் பண்ணி உச்ச நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை பாருங்க ஸ்டே பண்ணி வைக்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் என்னன்னு உத்தரவு கொடுத்தாங்க? டெல்லியில் உள்ள தெருநாய்களை ஒட்டுமொத்தமா புடிச்சு கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல குழி தோண்டி போச்சு பெட்ரோல் ஊத்தி கொளுத்துங்க, கொல்லுங்க, எரிச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களே. அதற்கென்று தனியாக அரசாங்கம் ஒரு காப்பகம் அமைத்து தெருவில் சுற்றி திரியும் நாய்களை கொண்டு போயிட்டு அந்த காப்பகத்துக்குள்ள வச்சு முறையா பராமரியுங்கோ அப்படின்னு தானே உத்தரவு கொடுத்தாங்க. ஆனால் மிருக ஆர்வலர்கள், பெட் லவ்வர்ஸ், நாங்க தான் நாய்களுக்காக பாதுகாவலராக இருக்கணும்னு சொல்லக்கூடிய எல்லாரும் கூட்டமா வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்த உத்தரவுக்கு ஸ்டே ஆர்டர் ஏன் வாங்குறாங்க அப்பீல் பண்ணி? அதை தொடர்ந்தும் அதை குறித்து தான் பாருங்க நாடு முழுக்க விமர்சனம் வைக்கப்பட்ட கேள்வி என்னவென்றால், மிருக ஆர்வலர்கள், பெட் லவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கொண்டு போயிட்டு ஒரு 5000 10,000 டாக்ஸை கொண்டு போய் வளர்த்துக்கங்க. இப்ப காப்பகத்துல கொண்டு போயிட்டு அடைக்கதான் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னா யார் யாரெல்லாம் மிருக ஆர்வலர்கள்னு சொல்லி முன்னாடி வரீங்களோ அவங்க எல்லாரும் அந்த தெருக்களில் சுற்றி திரியும் டாகுகளை நாயிலெல்லாம் கொண்டு போயிட்டு ஒரு 5000 10,000 புடிச்சி எடுத்துன்னு போயிட்டு வீட்டுல வச்சுக்கோங்க, வளர்த்துக்கங்க, தப்பே கிடையாதுன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகுதான் டெல்லியில் மட்டும் கிடையாது, நம்ம நாடு முழுக்க இந்த திருநாய்கள் மூலமாக ஏற்படுகின்ற தொல்லை ஏராளமானது என்பதை குறித்து தான் பாருங்க நீயா நானா நிகழ்ச்சியில் இதை போன்ற ஒரு தலைப்பில் கடந்த 31ஆம் தேதி அன்று அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சி கடந்த 2 தினங்களாக சமூக வலைதளங்கள் ஒட்டு மொத்தமாக பரவி வைரல் ஆயிருக்கு. வைரல் ஆனதற்கு மிக முக்கியமான காரணம், திருநாய்களுக்கும் நகரத்தில் உரிமை உண்டுன்ற தலைப்புல பேச வந்த கூட்டத்தில் பெரும்பாலானவர்கள் பாருங்க பெரிய பெரிய பணக்காரர்கள், சார்வாள்கள், அந்த மாதிரி குரூப் தான் பாருங்க பேச தொடங்குறாங்க. பேச தொடங்குவதற்கு முன்பாக ஹம்மிங்கோட ஸ்டார்ட் பண்ணாங்க, பாசத்தோட. இந்த பக்கம் தெருநாய்கள் இல்லாத நகரம் வேண்டும் அப்படின்னு பேச வந்த குரூப் இருக்கு இல்லைங்களா, அந்த குரூப் பாதிக்கப்பட்டவங்க தானே தவிர தெருநாய்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, எதிரி அல்ல. அவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா அந்த தெருநாய்கள் பிடிச்சு கொண்டு போயிட்டு கொல்லணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கிடையாது, பாதிக்கப்பட்டவர்கள். சோ நம்மை போலவே வேறு யாரும் பாதிக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தின் காரணமாகத்தான் பாருங்க அவர்களுக்கு என்ன பாதிப்பு நடந்தது என்பதை அந்த நிகழ்ச்சியில் சொல்றாங்க. அதிலும் மிக முக்கியமாக ஒரு அப்பா சொல்றாரு பாருங்க, அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் தன்னுடைய சொந்த ஆட்டோவில் அவரது 6 வயது மகனை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகும்போது ஒரு நாய் குறுக்க வந்ததால அந்த ஆட்டோ கவிழ்ந்து அவருடைய 6 வயது மகன் இறந்துடுறாருன்னு.
குறுக்க வந்து இந்தாண்ட திருப்பும் போது ஆட்டோக்காரன் வந்து கண்ணு முன்னாடி என் பையன் இறந்துட்டான் சார். 6 வயசு பையன் இறந்துட்டான் சார்.
இப்ப அவரோட இடத்துல இருந்து, அந்த அப்பாவோட இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்கணும் அவருக்கு எப்பேற்பட்ட வேதனை என்று. அந்த மாதிரி ஒரு வேதனை தெருவில் சுற்றித் திரியும் ஒரு நாய் மூலமாக தன்னுடைய மகனுக்கு நேர்ந்ததுன்னு சொல்லிட்டு இருக்கும் போது டக்குன்னு பாருங்க, தெருநாய்களுக்கும் நகரத்தில் உரிமை உண்டுன்ற தலைப்புல டாகு பக்கம் நின்னு பேசுற இந்த குரூப் என்னம்மா அன்போட கத்துதுங்க, என்னம்மா ஆக்ரோஷமா கத்துதுங்க. இப்படி விதவிதமா விதவிதமா குறைச்சு காட்டி டாக் குறைக்கிறதுக்கு உண்டான டெபினிஷனை, அந்த சவுண்ட் இருக்கு இல்லைங்களா, சவுண்ட், அந்த சவுண்டோட டெபினிஷனை டீகோடிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம சொல்லிடுறோம், நாங்க ஒட்டுமொத்தமான டாகுகளுக்கு எதிரி கிடையாதுங்க. எல்லா நாய்களை கொண்டு போயிட்டு எங்கேயாவது வச்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எதிரிலாம் கிடையாதுங்க. டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம். அந்த இடத்துல சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுத்தாங்களோ அதே தான் பாருங்க எங்களோட நிலைப்பாடும். அப்புறம் ஐயோ ஒட்டுமொத்தமான டாக் கொல்ல சொல்றாங்கப்பா அப்படின்ட்டு யாரும் எங்க கிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்க, டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம். அந்த இடத்துல தன்னுடைய 6 வயது மகனை இழந்து மீள முடியாத சோகத்துல இருக்கிற அந்த பேரண்ட்டுக்கு முன்னாடி இப்படி நாய் கத்தத்துக்கு டெபினிஷன் கொடுத்திருந்தா அந்த மகனை இழந்து தவிக்கும் அந்த பெற்றோரோட மனநிலை எப்படி இருக்கும்? அந்த இடத்துல என்ன மாதிரி இருக்கும்ன்றது அடுத்த பிரேம்ல சொல்லுவோம். இந்த பிரேம்ல நாய்கள் பக்கம் நின்று பேசினாங்க இல்லைங்களா, இந்த குரூப் பேசினது நாடு முழுக்க வைரல் ஆகி ட்ரோல் மெட்டீரியல் மாதிரி ஆயிட்டாங்க. அதற்கு பிறகு இந்த அம்மா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க நடிகை அம்மு அந்த அம்மா பேரு, அவங்க ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறாங்க.
நீயா நானா ஷோல போய் கலந்துக்கிட்டதை வச்சு நிறைய பேர் ட்ரால் பண்றீங்க, நிறைய அபியூசிவ் நிறைய வேர்ட்ஸ் நீங்க யூஸ் பண்றீங்க. அதுக்கெல்லாம் பயந்து நான் இந்த வீடியோ போடுறேன்னு தயவு செஞ்சு நினைச்சுக்காதீங்க. நீயா நானால என்ன நடந்துச்சு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் வந்து டாக விரும்புறோம், அது மட்டும் இல்லாம தெருநாய்களை ஆதரிக்கிறோம்னு சொல்றவங்களோ, இன்னொரு பக்கம் வேண்டாம்னு சொல்றவங்க அப்படின்னு தான் எடுத்தாங்க. ஆனா ஆப்போசிட் சைட்ல இருக்கவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தான் அதிகம். அதாவது எங்கெல்லாம் பிரச்சனை நடந்திருக்கோ அவங்களெல்லாம் தேர்வு செஞ்சு உட்கார வச்சு அவங்க எக்ஸ்பிளனேஷனை கேட்ட கோபி அவர்கள் இந்த சைட்ல எதுக்காக வேணும் அப்படின்னு நாங்க சொன்ன விஷயத்த அவர் கேட்கல. எப்ப வந்து மைக்ல நாங்க பேசணும் அப்படின்னு ஆரம்பிச்சாலும் இல்ல இல்ல பேசாதீங்க பேசாதீங்க, உங்களுக்கான சான்ஸ் வரும்போது நீங்க பேசலாம், வேண்டாம் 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 அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கத்துல இருந்தவங்க அத்தனை பேருமே வந்து இன்னசென்ட் பீப்புளா வந்து கூப்பிட்டு இந்த பக்கத்துல, அதாவது அந்த விஷயம்னா என்னன்னே தெரியாத மக்களை இந்த பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க பேசுங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த பக்கத்துல இருந்தவங்க வந்து முழுக்க முழுக்க அதை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க மட்டும் இல்லாம யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து ஒரு டாக் ஷோல உட்கார வச்சு என்ன பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல. என்ன நீங்க வந்து இந்த ரெண்டு பேரையும் வந்து மோத விட்டு அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களா? மேட்டர் ஆஃப் டிஆர்பி எதுக்காக நீங்க இந்த மாதிரியான ஒரு ஒரு அக்லி கேம் விளையாடி இருக்கீங்கிறது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
அதாவது அந்த ப்ரோக்ராம்ல நாங்க பேச வந்ததற்கு காரணம், தெருநாய்களுக்கு நல்ல முறையில் ஒரு தோழமையோடு நமக்குள்ள பப்ளிக்கும் டாக்ஸ்க்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும், அந்த புரிதல் ஏற்படுத்தணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு கலந்து கொண்டோமே தவிர மக்களின் வெறுப்பை சம்பாதிப்பதற்கு அல்லன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்க என்ன சப்பக்கட்டு கட்டினாங்கன்னு மட்டும் பாருங்க.
Neeya Naana is a show was recorded for 8 hours. 8 மணி நேரம் ரெக்கார்ட் பண்ண ஒரு விஷயத்த வெறும் 45 நிமிஷம் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எல்லாருமே வந்து அன்எடிட்டட் வெர்ஷன் பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் தெரியும்.
இது வரைக்கும் வந்துட்டு எந்த ஒரு சேனல் பத்தியோ எந்த ஒரு ப்ரோக்ராம் பத்தியோ இது வரைக்கும் நான் பேசுனதே கிடையாது. இதனால பர்சனலா பாதிக்கப்பட போறது வந்து அந்த வாயில்லா ஜீவன்கள் மற்றும் நாங்க எல்லாரும் தான். அது மட்டும் இல்லாம இது எதை பத்தியுமே யோசிக்காம அங்க ஒண்ணு பேசுனதை இங்க தூக்கி போட்டீங்க, இங்க தூக்கி போட்டதை இங்க தூக்கி போட்டீங்க, மாத்தி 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 நீங்க ஒரு இடத்துல போட்டிருக்கீங்களே, அது என்ன எடிட்டட் வெர்ஷன் நீங்க நினைச்சிருக்கீங்க? ஒருத்தங்க பேசும்போது இன்னொருத்தங்க சிரிக்கிறது இதுதான் எடிட்டட் வெர்ஷனா? What do you think?
அதாவது அவங்க என்ன சொல்லி அந்த மறுப்பு வீடியோ போட்டிருக்காங்கன்னு சொன்னா, நாங்க நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பேசணும். அந்த இடத்துல 8 மணி நேரம் ரெக்கார்ட் பண்ணாங்க. ஆனா பாருங்க, அவங்களுக்கு தேவைப்படுற கிளிப்பிங்ஸை மட்டும் வெட்டி ஒட்டி எடிட்டிங் பண்ணி டிஆர்பி ரேட்டிங்காக வெறும் 44 நிமிஷம் மட்டும் ஷோ ரிலே பண்ணாங்க அப்படின்றாங்க. அப்போ 8 மணி நேரம் ப்ரோக்ராம் ரிலே பண்ணுவாங்க, டிஆர்பி ரேட்டிங் அப்படின்றாங்க. இப்போ இவங்க நடிக்கிற டிவி சீரியலுக்கு டிஆர்பி ரேட்டிங் அப்படின்னு ஒண்ணு இல்லாத பட்சத்துல இவங்க நடிக்கிற அந்த கேரக்டருக்கு சம்பளம் துட்டு எப்படி கொடுப்பாங்க? ரெண்டாவது, பாதிக்கப்பட்டவங்களை அமர வைத்து பேசுறதுல என்ன டிஆர்பி ரேட்டிங் இருக்கு? யார் யாரெல்லாம் பாதிப்பு நாயால் அடைஞ்சாங்களோ அவங்கள மட்டும் தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து உட்கார வச்சு பேச வச்சாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பாதிக்கப்பட்டவர்கள் தான் மக்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அந்த நிகழ்ச்சி முழுக்க 44 நிமிடம். அந்த நிகழ்ச்சி முழுசா ஒட்டுமொத்தமா கண்டிப்பா போட முடியாது, காப்பிரைட் பிரச்சனை வந்துடும். கண்டிப்பா நண்பர்கள் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஃப்ரீயா இருக்கும்போது பார்க்காத நண்பர்கள் அந்த நிகழ்ச்சியை முழுக்க போய் பாருங்க. பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் அதிகமாக பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. நாங்க எப்பெல்லாம் நாய்கள் பக்கம் நின்று பேசுறோமோ அந்த குரூப் பேச தொடங்கிய உடனே மைக்கை ஆஃப் பண்ணிடுறாங்க, கட் பண்ணிடுறாங்க, உடனே பேச்சை நிறுத்திடுறாங்க அப்படின்னு பொய் சொல்றாங்க இல்லைங்களா? அந்த நிகழ்ச்சியில பாதிக்கு பாதி பாதிக்கப்பட்டவர்களும் பேசினாங்க, தெருநாய்கள் பக்கம் நின்று பேசுற இந்த சப்போர்ட்டர்ஸும் பாருங்க, பெட் லவர்ஸ் சொல்லக்கூடிய இந்த சார்வாள்கள் குரூப்பும் நல்லா தான் பேசினாங்க, நிறைய பேசினாங்க. அப்படி பேசினே இருக்கும்போது தான் பாருங்க டாக்ஸ் மாதிரிலாம் கத்தி காட்டினாங்க, ஒவ்வொரு டாக்ஸ் குறைக்கிற சத்தத்துக்கு என்னென்ன ஃபீலிங்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்படி பேசினே இருக்கும்போது டக்குன்னு பாருங்க, பாதிக்கப்பட்ட குரூப் வந்து ஒருத்தர் எந்திரிச்சு ஒருத்தர்கிட்ட கேட்டாரு, ஏங்க எங்க அம்மாவை நாய் கடிச்சிச்சுங்க, நாங்க படாத பாடுபட்டோம், அதே மாதிரி உங்க அம்மாவை நாய் கடிச்சிருந்தா நீங்க அந்த நாய்க்கு அதே கடிச்ச நாய்க்கு சோறு வைப்பீங்களான்ட்டு. அதுக்கு அவர் என்ன சொன்னாரு, பெட் லவர்ஸ் சமூக மிருக ஆர்வலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரு
உங்க அம்மா உயிரோட இருக்க மாட்டாங்கன்னா நாளைக்கு போய் அந்த இடத்துல போய் நீங்க ஃபுட் வைப்பீங்களா நாய்க்கு?
வைக்க மாட்டேன் சார். இது ஒரு நிமிஷமா வைக்க மாட்டேன்.
அப்போ உங்களுக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது அதை நீங்க பண்ண மாட்டீங்க, கரெக்டா?
வைக்க மாட்டேன்னு சொன்னாரு சோறு. ஒருவேளை அந்த நாய் எங்க அம்மாவை கடிச்சிருந்தா. அப்போ இந்த இடத்துல கேட்பாங்க இல்லைங்களா, ஏன் அவனுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியான்ட்டு. இன்னும் ஒரு படி அப்டேட் பண்ணி மேல போய் சொல்லணும்னு சொன்னா, ரத்த கண்ணீர் திரைப்படத்துல எம்.ஆர். ராதா சொல்லுவாரு, அக்னி பகவான்னு சொல்லி கணத்துல போட்டுக்கிறீங்களே திருவண்ணாமலை தீபத்தை பார்த்து, அதே நெருப்பு வீட்டுக்கு கூரைக்கு மேல வந்தா அந்த நெருப்பு வீட்டுக்குள்ள வந்து பத்தி எரிஞ்சா அப்பவும் அக்னி பகவான்னு சொல்லி அடிங்கயா பல்ட்டி, அவன் தானே பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரி பாருங்க, நாய்க்கு சோறு வைக்கிறோம்பா, சோறு வைக்கிற நாய் பாருங்க, ஒரு வேளை எங்க அம்மாவை கடிக்கிற பட்சத்துல நாங்க அதை பெருசா எடுத்துக்க மாட்டோம், பரவாயில்ல எங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு எங்க அம்மாவை கடிச்ச அதே நாய்க்கு நாங்க சோறு வைப்போம்ட்டு அங்கேயும் அடிக்க வேண்டிய பல்ட்டி அடிக்க மாட்டோமே. ஒருவேளை பாருங்க, உங்க அம்மாவை கடிச்ச அதே நாயோ இல்ல வேற நாயோ எங்க அம்மாவை கடிச்சா, எங்க அம்மாவை கடிச்ச அந்த நாய்க்கு நாங்க சோறு வைக்க மாட்டோம். அதே பாருங்க, அடுத்த வீட்டு அம்மாவை கடிச்சா அது பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. நாங்க பாருங்க பெட் லவர்ஸ் எங்களுக்கு நாங்களே மெயின்டைன் பண்ணிப்போம். சரி, பெட் லவர்ஸ்ன்னு சொல்றீங்க நீங்கெல்லாம், அப்படி பெட் லவர்ஸ்ன்னு சொல்லிக்கிற எல்லாருமே நீங்க எல்லாம் பெரிய பெரிய பணக்காரர்களா இருக்கிறீங்களே, அப்படி பெரிய பெரிய பணக்காரர்கள் வாழ்ற தெருவுல டாகெல்லாம் இல்லையே, நீட்டா இருக்கே அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது, அதுக்கு பதில் கிடையாது. சரி, அதுக்கு பதில் வேண்டாங்க. நீங்க என்றைக்காவது பணக்காரர்கள் யாராவது நாய்களால பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? நாய்கிட்ட கடி வாங்கியிருக்கீங்களா? சமீபத்துல உடச்சே பேசுவோம்னு கோபிநாத் சொன்னார், உடச்சே பேசுவோம். சமீபத்துல பாருங்க, எந்த பணக்கார வீட்டு குழந்தை நாய் கடிச்சுன்னு நீங்க செய்தியில படிச்சிருக்கீங்களான்ட்டு இல்லைன்றாங்க. ஏன்? ஏன்னா அவங்கள தெருக்கல்ல நடக்கிறது கிடையாதுங்க. அவங்களாம் டூ வீலர்ல கூட போறது கிடையாதுங்க. அவங்களாம் பெரிய பெரிய BMW கார்ல போறவங்க. அவங்க எப்படி நாயால பாதிக்கப்படுவாங்க? வேமா சூசோ இல்லாம இதே நாய்க்கு சப்போர்ட் பண்ற குரூப் தான் சொன்னாங்க அந்த இடத்துல.
ஏன்னா பெரும்பாலும் அவங்க ரோட்லயே நடக்கிறது கிடையாது சார்.
அப்ப பிரச்சனை யாருக்கு இருக்கு? அப்ப முடிவை யார் எடுக்கணும்? ரோட்ல நாய் இருக்கணுமா இல்லையானே?
அப்ப பாருங்க, 4 வீல் இருக்கிற அந்த பெரிய பெரிய வெளிநாட்டு கார்ல போற இவங்களுக்கு அந்த 4 கால்ல ஓடி வந்து துரத்தி வந்து கடிக்கிற அந்த நாய்கள் மூலமா வாங்குற கடி இவங்களுக்கு எப்படிங்க புரியும்? இந்த பெட் லவர்ஸ், மிருக ஆர்வலர்கள், நாய்கள் சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்ற இந்த குரூப் எல்லாம் என்ன மாதிரி குரூப் தெரியுங்களா? பெரிய பெரிய காருக்குள்ள சேஃபா உட்காந்துட்டு உட்கார்ந்த இடத்துல இருந்து கண்ணாடியை இறக்கிட்டு பிஸ்கெட்டை தூக்கி போட்டுட்டு வீடியோவோ போட்டோ எடுத்து பாத்துக்கங்கப்பா, நான் பெட் லவர்ஸ், நானு நாய்ங்க மேல கை வச்சிங்க நான் மிருகமா மாறிடுவேன். சும்மா சொல்லுங்க. நீங்க இந்த ரீல்ஸ் வீடியோ எல்லாம் பாருங்களேன், இந்த மாதிரி பெரிய பெரிய பெட் லவர்ஸ்ன்னு சொல்லி வரவங்க எல்லாருமே கேமரா ஆன் பண்ணி வச்சுப்பாங்க. கேமரா எல்லாம் வரமாட்டாங்க, கேமரா ஆன் பண்ணி வச்சுப்பாங்க. பிஸ்கெட்டு போடுவாங்க, பிஸ்கெட்டோ பன்னோ சாப்பாடோ ஏதோ ஒன்று டாக்ஸ்க்கு, ஸ்ட்ரீட்ல இருக்கிற டாக்ஸ்க்கு போட்டுட்டு பின்னாடி பாருங்க வீடியோ ஓடினே இருக்கும், பேக்ரவுண்ட் ஓடும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டெல்லாம் பேக்ரவுண்ட்லாம் போட்டு வீடியோ எடுத்து பாருங்க, எடிட்டிங் பண்ணி ரீல்ஸ் போடுவாங்க. நானும் பாருங்க பெட் லவர்ஸ்ன்னு சொல்லி அந்த மாதிரி குரூப்பை சேர்ந்தவங்க தான் பாருங்க அந்த பெட் லவர்ஸ்ன்னு சொல்லி அந்த டிவி நிகழ்ச்சியில உட்காந்துட்டு பேசுற குரூப். அந்த குரூப்பு கிட்ட கோபிநாத் அவர்கள் ஒரு கேள்வி கேட்க தவறிட்டார். ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் நான் தான் மெயின்டைன் பண்றேங்க அப்படின்னு சொல்றீங்களே, ஏன் ஸ்ட்ரீட்ல வச்சு மெயின்டைன் பண்றீங்க? நீங்க தான் பெட் லவர்ஸ்ன்னு சொல்றீங்க, நாய்களோட பாதுகாவலர்கள்னு சொல்றீங்க. அவங்கவுங்க தெருக்கல்ல இருக்கிற டாக்ஸை மொத்தமா கொண்டு போயிட்டு உங்க வீடு தான் பெருசு பெருசா கட்டி வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்துக்காங்க, பிரச்சனையே கிடையாதுங்களா, மெயின்டைன் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் கிட்ட லைசன்ஸ் வாங்கி உங்க ஸ்ட்ரீட்லயாவது, நாட்டை விட்டுடுங்க ஸ்டேட்டை விட்டுடுங்க, உங்க ஸ்ட்ரீட்ல இருக்கிற அட்லீஸ்ட் உங்க ஸ்ட்ரீட்ல இருக்கிற டாக்ஸையாவது கொண்டு போயிட்டு மிருக ஆர்வலர்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிற நீங்க உங்க வீட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சு வளர்த்துக்க வேண்டியதுதானே அப்படின்னு கேட்க தவறிட்டாரு. அதே மாதிரி புரிதல், தோழமை, நட்போடு பழகணும் டாக்ஸ் கிட்ட இருந்து.
அந்த பெண்ணை வந்து துரத்துற நாய் கடிக்குது, அந்த ஒரு வெறி பிடிச்ச நாய் கடிக்குதுன்னா அதுக்கு முன்னாடி அதை வந்து யார் வந்து இல் ட்ரீட் பண்ணா?
அதுக்கு என்ன நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்குதுன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட கேட்டு வாங்கிக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி புரிதல் இல்லாத சொறி புட்ச வெறி புட்ச அடுத்தவங்களை பார்த்து கடிச்சு கொதறக்கூடிய ஒரு ரொம்ப கொடூரமாக இருக்கிற ஒரு நாலஞ்சு டாக்ஸ் பாருங்க சுற்றி திரிஞ்சு நிற்குது ஒரு ரோட்ல. அந்த டாக் எல்லாம் கொண்டு போயிட்டு உங்க வீட்டுல வளர்த்து அதை ஒரு புரிதல் ஏற்படுத்துங்கன்ட்டு சொல்ல தவறிட்டாரு. ஏன்னா தெருக்களில் உள்ள நாய்களோடு நம்ம ஒன்றிணைந்து பழகத்துக்கு புரிதல் வேணும், தோழமையோடு இருக்கணும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் அப்படின்றாங்க. இப்ப பாருங்க, ஆந்திரா கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக நாடு முழுக்க அந்த வீடியோ பத்தி எரிஞ்சுது. ஒரு 4 வயசு குழந்தை வெளியே வருது, எக்கச்சக்கமான வெறி பிடிச்ச டாக்ஸ் அந்த 4 வயசு குழந்தைய கடிச்சு கொதறி சாகடிக்குது. அப்படி உசுறு போற அளவுக்கு ஒரு 4 வயசு குழந்தைய சுத்தி இருக்கிற தெருநாய்கள் எல்லாம் சேர்ந்து கடிச்சு கொதற அந்த டாக்ஸ்க்கும் அந்த குழந்தைக்கும் நடுவுல என்ன புரிதல் இருக்கும், என்ன புரிதல் வேணும், என்ன அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்னு இவங்க நினைக்கிறாங்க. தான் யாருன்னே தெரியாத ஒரு 4 வயசு குழந்தைகிட்ட வெறிநாய்களுக்கு இடையில் இருக்கிற அந்த புரிதலை எப்படி புரிய வைப்பீங்க? சரி, புரிய வைக்கணும்னு வச்சுப்போமே, எப்படிங்க? வெறிநாயே வெறிநாயே, இந்த பாருமா, நமக்குள்ள புரிதல் இருக்குது, நமக்குள்ள ஒரு தோழமை இருக்கு, கண்ணுக்கு தெரியாத ஒரு நட்புணர்வு நம்ம 2 பேருக்கு இடையில் ஓடி நிக்குது. அது உனக்கு தெரியாது, ஏன்னா உனக்கு 5 அறிவு இருக்கு, எனக்கு 6 அறிவு இருக்கு. நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட போய்ப்போம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வெறி இருக்கோ அந்த வெறியை குறைச்சிக்கிற அளவுக்கு என்கிட்ட இருந்து ஒரு 50 கிராம் சதையை எடுத்து கட்சின்னு போயிடும். ஒரே அடியா அரை கிலோ 1 கிலோ பிச்சு எடுத்துன்னு போயிடாத பையன் உடம்புல இருந்து சதையை. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட சொல்றேன், ஒரு 50 கிராம் சதையை கட்சி கோத்தரி எடுத்துன்னு போயிடுன்னு சொன்னா அந்த அளவுக்கு மட்டும் கிராம் கணக்குல அவர் சொல்ற அந்த 50 கிராம் கணக்குல கட்சி எடுத்துன்னு போயிடுமா? ஒரு புரிதலோட. நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா, கொஞ்சமாவது வேமா சூசோ இருக்கான்னு சொல்லி. அது மற்ற எபிசோடுக்கெல்லாம் எந்த அளவுக்கு பொருந்தி போச்சோ அது எல்லாத்த விட அதிகப்படியாக அந்த வேமா சூசோ இல்லாத கூட்டம் ஜென்மன்ற வார்த்தைக்கு இந்த எபிசோடு அதிகப்படியாக பொருந்தி போகுது. அதுவும் பாருங்க இந்த கூட்டத்துக்கு.
உங்க ஏரியா நாயெல்லாம் உங்க நாய் தானே?
ஆமா.
அது யாரையாவது கடிச்சா நீங்க பொறுப்படுத்திப்பீங்களா?
கண்டிப்பா முடியாது, கண்டிப்பா முடியாது.
நாய்களும் சக உயிர் மாதிரி தான். அந்த உயிர்களோட ஒரு புரிதல் வேணும்னு சொல்ற இதே ஜென்மம் தான் பாருங்க. எலி அவங்க காருக்குள்ள புகுந்து எல்லாத்தையும் பாருங்க கடிச்சு கொதை நாசம் பண்ணிச்சான். 10,000 ரூபாய் செலவாச்சுன்ட்டு அவங்க ரொம்ப கவலைப்பட்டாங்களாம்.
அதாவது எங்க ஏரியால அந்த ராட் வந்து அந்த வண்டியை நாசம் பண்ணிடுச்சு.
இப்ப இந்த ராட்டு மேல எவ்வளவு கடுப்பா இருக்கு உங்களுக்கு?
10,000 ரூபாய் செலவாச்சு சார்.
10 உங்களுக்கு சொல்லல கோவம் வருதா இல்லையா?
நல்லா பாத்துக்கோங்க நண்பர்களே, மக்களே, எலி அவங்க காருக்குள்ள புகுந்து சீட்டெல்லாம் கடிச்சு கொதறி 10,000 ரூபாய் செலவு வச்சுச்சுன்னு அந்த 10,000 ரூபாய்க்கே இவ்வளவு கவலைப்படுற இவங்க நாய்கள் மூலமாக உசுரை பறி கொடுத்துட்டு அம்போன்னு நின்னுக்கிற அந்த குடும்பத்தை பார்த்து கேட்கறாங்க பாருங்க, உங்களுக்கு புரிதல் இல்லைங்க, உங்களுக்கு கவுன்சிலிங் தேவைப்படுதுங்க. அப்படிங்களா கவுன்சிலிங்? இந்த மிருக ஆர்வலர்கள் நாய்கள் சப்போர்ட்டர்ஸ் சொல்லி பேசுற மிக முக்கியமாக இந்த 2 பேர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களை கொண்டு போயிட்டு ஒரு ரூம்குள்ள பூட்டிட்டு இந்த பாக்யராஜ் சொல்லுவார் பாருங்க,
யோ ஐயா, அந்த லாக்கப் ஓபன் பண்ணி இந்த பொண்ணை உள்ள அடைச்சு ஒரு 5 சுண்டலி விடுங்க.
அந்த சுண்டலி கூட விளையாடின்னு இருப்பாங்களா, இல்ல ஐயோ ஐயோ அம்மா அம்மான்னு கத்துவாங்களா? கத்தக்கூடாது, ஏன்னா உயிர் தானே அதுவும், எல்லா உயிர்களைப் போல அதுவும் ஒரு உயிர் தான் சொல்லி அந்த எலிகளோட ஒரு புரிதலோட அண்டர்ஸ்டாண்டிங்கோட விளையாடிட்டு அந்த ரூம்லயே இருங்கன்னா இருப்பாங்களா? அதே மாதிரி வேமா சூசோ இல்லாத பட்டியல் ஒரு நாய் குறுக்க வந்ததால தன்னுடைய 6 வயது மகனை இழந்தாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதே மாதிரி அதற்கு நேர் எதிராக அந்த அம்மா அந்த நாய் மாதிரி குறைச்சாங்க இல்லைங்களா, அந்த அம்மா சொல்றாங்க பாருங்க, 2 தடவை அவங்க போயிட்டு இருக்கும்போது குழந்தை குறுக்க வந்துடுச்சான்.
எனக்கு 2 வாட்டி 2 வீலர் ஆக்சிடென்ட் ஆச்சு. 2 வாட்டியுமே குறுக்க ஒரு குழந்தை ஓடி போய்.
அப்ப என்ன சொல்ல வராங்க, நாய் குறுக்க வந்து உங்க 6 வயது மகனை இழந்துட்டீங்கன்னா நீங்க நாயை வெறுக்கிறீங்க. அப்ப நாய்க்கு பதிலாக குழந்தை குறுக்க வந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? அப்ப ஒட்டுமொத்தமா குழந்தைங்க எல்லாரையும் கொலை சொல்லுவீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்குதான் கோபிநாத் அவர்கள் அந்த இடத்துல கேட்டார், ஒரு குழந்தையும் நாயையும் கம்பேர் பண்ணி பேசுற இன்சென்சிபிலிட்டியோட உச்சம்னு அது அவர் கம்மியா கேட்டிருக்காரு. உசுறு உசுறு உசுறுன்னு சொல்றீங்களேப்பா, நாங்க மிருகங்கள் பக்கம் நின்று பேசுறோம், எல்லாமே உசுறு தான் சொல்லி. இப்ப அந்த கொசு இருக்கு இல்லைங்களா, நைட்ல கொசு, அந்த கொசு கடிக்கிற பட்சத்துல நீங்க ஏன் அடிக்கிறீங்க? அந்த கொசுகளுக்கும் உங்களுக்கும் ஒரு புரிதலோடு அந்த கொசு வாழற அளவுக்கு தன்னோட பசியை தீர்த்துக்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு ரத்தம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புல இருந்து எடுக்குதுப்பா.
அதுக்கு தேவை ஃபுட்டு. அது என் உடம்பு இருந்து ரத்தமா எடுத்துக்குது, எடுத்துக்கப்பா, உனக்கு எவ்வளவு ரத்தம் வேணுமோ எடுத்துட்டு நிம்மதியா போய் ஒரு ஓரமா தூங்குன்ட்டு எல்லா கொசுக்களையும் விட்டு கட்சி ரத்தத்தை கொடுக்க வேண்டியதுதானே. அதை விட்டு விட்டு ஏன் கொசு கடிச்சு அடிக்கிறீங்க? அடிச்சும் சாகலன்னா நிறைய கொசு வர பட்சத்துல மருந்து வச்சு ஏன் கொல்றீங்க? ஏன்னா நாய்கள் மூலமாக ராபிஸ் அதிகமா பரவுது, அதிகமான உயிரிழப்புகள் நம்ம நாட்டுல நடக்குதுன்னு சொன்னதுக்காக உசுருன்னு வரும்போது அப்ப கொசுக்களும் உசுறு தானே. அந்த கொசுகளை கொல்லக்கூடிய மருந்து கம்பெனி ஏன் இருக்குதுன்ட்டு தடை பண்ணுங்க. இதுக்கெல்லாம் எகின்னு வரீங்க இல்லைங்களா? கரப்பாம்பூச்சி இருக்கு இல்லைங்களா? கரப்பாம்பூச்சி, அந்த கரப்பாம்பூச்சி வந்தா ஏன் அடிக்கிறீங்க? அது உங்க வீட்டுக்கு வந்ததுன்னா டைனிங் டேபிள் உட்கார வச்சு சோறு போட்டு வளர்க்க வேண்டியதுதானே, அதை ஏன் அடிக்கிறீங்க? அந்த கரப்பாம்பூச்சியை கொல்றதுக்குன்னு ஒரு தனி மருந்து இருக்குது, அந்த மருந்தெல்லாம் ஏன் வாங்கி வச்சு யூஸ் பண்றீங்க? நீங்களும் யூஸ் பண்ணாதீங்க. அந்த கரப்பாம்பூச்சின்றது ஒரு உயிர், அந்த உயிரை கொல்லக்கூடிய மருந்து தயாரிக்க கம்பெனி எல்லாம் கேஸ் போட்டு தடை பண்ணுங்க. ஏன்னா உயிரை பாதுகாக்கிற கருணைவாதிகள், ஜீவகாருண்யர்கள், ஜீவகாருண்ய சீலர்கள் அப்படின்னு சொல்லும் போது எல்லா உசுரையும் உசுரை மதிக்கணுமே. நாய்கள் உசுறு வேற, கொசு உசுறு வேற இல்ல இல்லையா? ஏன்னா மனித உயிர்களுக்கு மரியாதை கிடையாது. நாய்களை பத்தி பேசினா குழந்தைகளை பத்தி பேசுறாங்க. அப்ப அந்த இடத்துல குழந்தைகள் உயிர் உயிரே கிடையாது, மனிதர்கள் உயிர் உயிரே கிடையாது, நாய்கள் உயிர் தான் பெரிய உயிர் நினைக்கும் போது அப்ப நாய் அளவுக்கு உண்டான அதே உயிரை கொசுக்கள் மேலேயும் கரப்பாம்பூச்சி மேலேயும் பூரா மேலேயும் பாம்பு மேலேயும் தேள் மேலேயும் வைங்க. பாம்பு வீட்டுக்குள்ள வந்து, அதாவது மிருக ஆர்வலர்கள்னு சொல்லக்கூடிய அந்த அம்மு அக்கா வீட்லயோ இல்ல அந்த அம்மா நாய் மாதிரி கத்துனாங்களா அவங்க வீட்லயோ இல்ல அந்த நாய்கள் பக்கம் நின்று பேசுற அந்த குரூப்பை சேர்ந்த வீட்டுக்குள்ள வரவங்களுக்கு பாம்பு வந்து படம் எடுத்து ஆடுச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க? ஐயோ உயிர்ப்பா, அது உயிர், அது ஒண்ணும் பண்ணாதீங்க. அது நல்லபடியா படம் எடுத்துட்டு போட்டோம். அது போனதுக்கு அப்புறம் அது எடுத்த படத்தை ப்ரொஜெக்டர்ல போட்டு பார்ப்போம், போட்டு பார்ப்பீங்களா? அப்படி ஒரு வேளை அது எடுக்கிற படத்தை போட்டு பார்க்கணும்னு நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா அது பார்த்துன்னு போட்டு போயினே இருக்கும். தூங்கிட்டு இருக்கும்போது காதுக்குள்ள இந்த மிருக ஆர்வலர்கள்னு சொல்லக்கூடிய இந்த குரூப் தூங்கிட்டு இருக்கும்போது பாருங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பி தவறி மூக்கு வழியாகவோ இல்ல காது வழியாகவோ ஒரு பூரா உள்ள பூந்துன்னு வச்சுக்கோமே. அந்த பூரானை என்ன பண்ணுவோம்? உசுறுப்பா கொல்லாதீங்க, தங்கத்துக்கு வீடு இல்ல போலுது, வெயில் கொடுமை தாங்க முடியல, நிழலுக்காக நம்ம மூக்குக்குள்ளவோ காதுக்குள்ளவோ ஒதுங்கி பதுங்கி வாழறதுக்காக வந்திருக்குன்னு சொல்லி வாழட்டோம்னு அப்படியே விட்டுருவீங்களா? மூளை வரைக்கும் குறைஞ்சா கூட சரி, சின்ன சைஸ் மிருகம்லாம் வேணாம்ப்பா, பாம்பு தேடு பூராம் பள்ளி எதுவுமே எல்லாம் வேணாம்ப்பா, ஒரு ஓரமா வந்துட்டு போட்டோம். பெருசு யானை இருக்கு இல்லைங்களா, யானை, அந்த யானை மதம் பிடிச்சி உள்ள வருதுன்னு வச்சுப்போமே. உயிர்கள் மிருக ஆர்வலர்கள் பக்கம் நின்று பேசுற இவங்க எல்லாம் உயிர்களை மதிக்கிறாங்களா, டெஸ்ட் பண்ணி பாத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குரூப்பை சேர்ந்த வீட்டுக்குள்ள எல்லாம் மதம் பிடிச்ச யானை உள்ள வருதுன்னு வச்சுப்போம். அந்த இடத்துல என்ன பண்ணுவீங்க? புரிதலோடு, எப்பா நாங்க மிருக ஆர்வலர்கள்ப்பா, மிருகங்களுக்குள்ள நமக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அதனால எந்த அளவுக்கு உனக்கு மதம் பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு மீறி மீறி மிர்ச்சி சக்தி எத்துன்னு போன்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துருவீங்களா? மதம் பிடிச்ச யானை மெரிச்சு போட்டோம்பா, அதுவும் ஒரு உயிர் தானே சொல்லி மிருக ஆர்வலர்கள்னு நாய்களுக்காக சப்போர்ட் பண்ண வரீங்க இல்லைங்க. நீங்க என்னைக்கா தெருக்கல்ல நடந்து போயிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்லைங்க நாங்கெல்லாம் கார்ல தாங்க போவோம் அப்படின்னு சொல்லி கார்ல போற இவங்களுக்கு கால்நடையா போய் நாய்க்கடி வாங்குறவங்களோட கஷ்டம் இவங்களுக்கு எப்படிங்க தெரியும்? அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்க ஏன் நாய்க்கடி வாங்குறீங்க? எதுக்குங்க வாங்குறீங்க நீங்க? முதல்ல நீங்க ஏன் ஒரு ஏரியாவுக்கு 9 மணிக்கு மேல வரீங்க நைட்ல?
இல்லைங்க, 9 மணிக்கு மேல வரக்கூடாதா? வரக்கூடாதே. ஏன் வரீங்க? அப்படியே வந்தாலும் நீங்க பாதுகாப்போடு வரணும். யார் சொல்றதுங்க? படவா கோபி.
அப்படி வரீங்க அப்படின்னா பாதுகாப்போட வாங்க, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள்.
அவர் பேச ஆரம்பித்ததற்கு பிறகு கோபிநாத் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு? இதற்கு முன்னாடி நாய்கள் பக்கம் நின்று பேசின அவங்களே தேவலாம் போல்துது, என்னையா இப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு ரொம்ப கேவலமா கேட்டாரு. 9 மணிக்கு மேல ஒரு தெருக்கல்ல நீங்க நடந்து வரீங்கன்னு சொல்லும் போது நாய்க்கடி வாங்காம பாதுகாப்போட வாங்க சார் அப்படின்றாரு. பாதுகாப்புனா எப்படிங்க வரணும்? இப்படி வந்தா போதுமா? இந்த அளவுக்கு பாதுகாப்போட கேட்டாக்கா நாய்களுக்கு இருப்பிடம் தெருக்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதே இருப்பிடம், அதே நாய்கள், அதே தெருக்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள் இருக்கிற, அது முக்கியமா கோபிநாத் அவர்கள் கேட்டாரு, போட் கிளப் போன்ற பெரிய பெரிய ஏரியாக்கள்ல எந்த டாகும் இல்லைங்களே அப்படின்னு கேட்கும் போது ஏன் அந்த போட் கிளப் நாய்களோட இருப்பிடமாக அது எடுத்துக்கொள்ளவில்லை? கொஞ்சம் விட்டா அந்த ப்ரோக்ராம் இன்னும் கொஞ்ச நேரம் ஓடி இருந்தா படவா கோபியும் அந்த குரூப்பும் இந்த மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. எங்களுக்குள்ள பாருங்க, விஐபிகளுக்குள்ள ஒரு புரிதல் இருக்குங்க, அதான் தான் நாங்க இருக்கிற தெருக்கள் பக்கம் டாக்ஸ் எல்லாம் வரதில்லைன்ட்டு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம சொல்லியிருப்பாங்க. ஏன் பாருங்க, இதை விட மோசமா படவா கோபி பேசினாருங்க. பேசிட்டு நான் ஏதாவது உங்க மனசு புண்படியா பேசியிருந்தா மன்னிச்சிருங்கன்ட்டு மறுபடியும் ஒன் செகண்ட் சொல்ற வேமா சூசோ இல்லாம ப்ரோக்ராம் நடந்து வெளியே வந்து அடிக்கு மேல அடி, விமர்சனம் மூலமாக அடிக்கு மேல அடி வாங்கினதுக்கு அப்புறம் அவரும் பாருங்க அம்மு அக்கா மாதிரியே ரிப்ளை வீடியோ போடுறாரு. அரசாங்கம் என்ன சொல்றாங்க? நம்ம நாட்டுல இருக்கிற ஒட்டுமொத்தமான டாக்ஸை ஒரு இடத்துல கொண்டு போயிட்டு பெட்ரோல் ஊத்தி எரிச்சு கொல்லவா சொல்றாங்க? இல்ல இல்லைங்களா? அதற்கென்று தெருக்களை சுற்றி திரியும் நாய்களை ஒட்டுமொத்தமா கொண்டு போயிட்டு ஒரு காப்பகம் ஒன்று அமைத்து அங்க வைத்து பராமரிக்கும் முயற்சியில இறங்குறோன்றாங்க. கேளுங்க, முதல்ல வாங்குங்க, இடத்த வாங்குங்க, காசை ரெடி பண்ணுங்க, ஊசி போடுறதுக்கு பட்ஜெட்டை ஒதுக்குங்க, அந்த டாக்ஸ் எல்லாம் எவ்வளவு பாதுகாப்பா இருக்கும்னு எங்களுக்கு உறுதிப்படுத்துங்க, அதற்கு பிறகு பண்ணுங்கன்ட்டு என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி இந்த மாதிரி பேசினுக்கிறாங்க.
நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஃபாரஸ்ட் லேண்ட்ல சூப்பரா ஒரு இடத்த வாங்கி நம்ம பண்ணலாம். முதல்ல வாங்க சொல்லுங்க, அதுக்கப்புறமா அதுங்களுக்கு ஊசி போடுறதுக்கான காசு கொடுக்க சொல்லுங்க, அதுங்க ஏதாவது ஷிட் போச்சுன்னா அதை எடுக்கிறதுக்கு ஆள் வைக்க சொல்லுங்க.
அப்ப அரசாங்கம் ஒரு முயற்சி எடுக்கிறாங்கன்னு சொல்லும் போதே நாய்கள் பக்கம் நின்று இவ்வளவு அக்கௌண்டபிலிட்டி எதிர்பார்க்கிற இவங்க விலை மதிப்பு இல்லாத குழந்தைகளோட உயிரை பறி கொடுத்த அந்த பெற்றோர்களுக்கு ஏதாவது இவங்க சொல்றாங்களா? நாங்க நாய் மேல அன்பு வச்சிருக்கோம், பண்பு வச்சிருக்கோம், பாசம் வச்சிருக்கோம், புரிதல் வச்சிருக்கோம்னு சொல்லக்கூடிய நாய்கள் சப்போர்ட்டர்ஸ், நாய்கள் ஆர்வலர்கள்னு சொல்லக்கூடிய இவங்க தான் இந்த மாதிரி கூட்டம் தான் பாருங்க. தடை செய்யப்பட்ட நாய்களை நம்ம நாட்டுல இறக்குமதி பண்ணி, இல்லீகலா இறக்குமதி பண்ணி ஃபேஷன் அப்படின்ற பேரை வளர்த்துட்டு இருப்பாங்க. அது வேற ஒண்ணும் இல்ல, சவாலை சமாளின்ற ஒரு திரைப்படம். அந்த படத்துல ஜெயலலிதா அவர்கள் பேசின ஒரு டைலாக் இந்த கூட்டத்துக்கு சுத்தமா பொருந்தி போகும்.
நாயோட நாயா பழகி பழகி அந்த நாய் குணமே உனக்கு வந்துடுச்சு.
அப்போ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியை முடிப்பதற்கு முன்பாக ஒரு சந்தேகம். அந்த நிகழ்ச்சியில, அதாவது நாய்கள் பக்கம் நின்று பேசுனாங்க இல்லைங்களா, தங்களை தாங்களே ஒரு மிகப்பெரிய கருணைவாதிகள் போல காட்டிட்டு அந்த கருணைவாதிகளுக்கு மத்தியில ஒரே ஒரு ராபிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளியை கொண்டு போயிட்டு பக்கத்துல உட்கார வைக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அந்த இடத்துல பாருங்க, இந்த பாருங்க, நீங்க சொல்ற அந்த அன்பான பண்பான புரிதல் இருக்கிற அந்த குழந்தைத்தனமாக இருக்கிற ஒரு வெறி நாய் கடிச்சுதான் பாருங்க, இந்த நபருக்கு ராபிஸ் நோய் பிடிச்சி போச்சு. இன்னைக்கோ நாளைக்கோ இருக்காரு. அந்த ராபிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட அந்த நபரை உங்க கூட்டத்துல இந்த ப்ரோக்ராம் முடியிற மட்டும் ஒரு 8 மணி நேரம் உட்கார வச்சுக்கோங்கோ அப்படின்னு சொல்லியிருந்தா, நாங்க நாய்கள் பக்கம் நின்று பேசுறோம்னு சொல்ற அந்த கூட்டம் என்ன பண்ணிருப்பாங்க, என்ன பண்ணிருப்பாங்கன்னு ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா நாய்கள் சம்பந்தப்பட்ட, மிக முக்கியமாக நாய்கள் பக்கம் நின்று பேசுற அந்த குரூப் சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. கருத்துக்களை பதிவு பண்ணும்போது தெருநாய்களுக்கு என்று தீர்வு உங்ககிட்ட இருந்ததுன்னா அதையும் சேர்த்தே உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.